வணக்கம். கதிராமக்கந்தன் செல்லக்குமரன் இலங்கையின் தெற்கே உள்ள புண்ணிய பூமியான கதிராமத்தில் உள்ள 7 மலைகளில் ஒன்றான கதிரமலையில் எழுந்தருளி அடியவர்கள் பக்தர்கள் எல்லோருக்கும் காட்சி கொடுத்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். திருப்பதியில் 7 மலைகளில் ஒன்றில் பெருமாள் வீற்றிருப்பது போல் கதிராமத்தில் உள்ள 7 மலைகளில் ஒன்றான கதிரமலையில் கதிராமக்கந்தன் இருப்பது ஏதோ ஒரு தெய்வீகத்தன்மையை காட்டுகிறது. கதிரமலை என்ற குன்றில் குமரன் அமர்ந்து கொண்டு எல்லோருக்கும் அருள் பாலிப்பது சொல்ல முடியாத இன்பத்தை தருகிறது. கதிராமத்தில் உள்ள கதிரமலையில் ஏறி கந்தனை வழிபட்டால் உங்கள் உடலும் உள்ளமும் தூய்மையாகும், நோய் நொடி உங்களை விட்டு விலகும் என்று பல சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு முறையாவது காலால் நடந்து மலையேறி அந்த வெற்றி வடிவேலனை வழிபட்டால் பல அற்புதங்கள் நடக்கும், துன்பங்கள் இன்னல்கள் நீங்கும், உடலும் உள்ளமும் தூய்மை பெறும். வாருங்கள், நாங்களும் கதிரமலை ஏறி அவனுடைய அருளை பெறுவோம். கதிராமக்கந்தன் பிரதான ஆலயத்திலிருந்து இந்த கதிரமலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கதிரமலை பிரதான ஆலயத்திலிருந்து ஏறக்குறைய 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் கதிரமலையின் மலை அடிவாரமாக காணப்படுகிறது. இங்கே போவதற்கு முன்னால், ஏறுவதற்கு முன்னால் மலை அடிவாரத்தில் இருக்கின்ற கல்லில் தேங்காயை உடைத்து கப்புரத்தை கொளுத்தி வணங்கிவிட்டு செல்கின்றோம். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற பாதை ஏற முடியாதவர்களை ஏற்றிச் செல்கின்ற வாகனம் போகின்ற பாதையாக காணப்படுகிறது. இப்பொழுது அதிகாலை 6:25, செப்டம்பர் 29ஆம் தேதி 2024. நாங்கள் தான் இன்று முதலாவதாக இந்த மலையில் ஏற ஆரம்பிக்கின்றோம். சற்று தொலைவில் ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்கிறது. அதாவது மலை அடிவாரத்திலிருந்து நாங்கள் ஏறி சற்று தொலைவில் ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்கிறது. எல்லோரும் அந்த சிவனை தரிசனம் செய்து கொண்டு மலையில் ஏறுவது வழக்கம். அந்த சிவன் கோவில் வாசலில் ஒரு சிவனடியார் போகின்ற எல்லோருக்கும் ஆசீர்வதித்து அனுப்புகிறார். எல்லோருடைய நெத்தியிலும் விபூதியிட்டு ஆசீர்வாதம் செய்து அனுப்புகிறார். அவருக்கு அருகாமையில் ஒரு தட்டு இருக்கிறது. போகிறவர்கள் தங்களுக்கு விரும்பிய பணத்தை அந்த தட்டில் இட்டுச் செல்லலாம். சுமார் ஏறக்குறைய 40 அல்லது 50 வருடங்களுக்கு முன்பால் இதே போன்ற படிகள் இருக்கவில்லை, மற்றது இதே போன்ற ஃபென்ஸ் இருக்கவில்லை. இப்பொழுது எல்லாம் அமைத்திருக்கிறபடியால் ஏறுவது இலகுவாக இருக்கிறது. அந்த வேலி இருக்கின்ற இரும்பு கம்பிகளில் பிடித்து கொண்டு ஏறுவது பாதுகாப்பாகவும் இருக்கிறது. மற்றது நாங்கள் இன்றைக்கு முதலாவதாக ஏறியபடியால் எங்களுக்கு முன்னுக்கும் ஒருத்தரையும் காண முடியவில்லை. மற்றது பின்னுக்கு தூரத்தில் ஆக்கள் வர்றது தெரிகிறது. ஆங்காங்கே அரோகரா கோஷம் வந்து லேசாக காதில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து இந்த மலையில் மேலே ஏறிக்கொண்டிருக்கின்றோம். இரண்டு பக்கம் காடுகள், ஆங்காங்கே இந்த குரங்குகளை நாங்கள் காணக்கூடிய இருக்குது. அவைகள் கொஞ்சம் அமைதியாக இருக்கின்ற ஒரு தோட்டம் இருக்கிறது. இது ஏறுகின்ற பாதையில் காணப்படுகின்ற இரண்டாவது ஆலயமாக இருக்கிறது. இந்த போகிற பாதையில் இதே மாதிரி எத்தனை கோயில்கள் இருக்குது?
இன்னும் ரெண்டு கோயில் இருக்குது சாமி.
ஒன்று நாங்கள் பார்த்துட்டோம், இது ரெண்டாவது
இது ரெண்டாவது. இங்கே காளி கோயில், இந்த சைடில் இருக்குது சாமி காளி கோயில்.
காளி கோயில், அதுக்கப்புறம் மலை.
மேலே இந்த பக்கத்தில் இருக்குது மாடசாமி.
மாடசாமி கோயில்.
ஆமாம்,
அவ்வளோ எத்தனை 4 கோயில் இருக்குது?
4 கோயில், மலை 5.
மலையோட 5.
5 அடிவாரத்தில்.
இது போகிற வழியில் இருக்கிற காளி கோவில். அந்த காளி கோவிலை நாங்கள் கும்பிட்டு போட்டு தொடர்ந்து மேலே மலை ஏறிக்கொண்டிருக்கின்றோம். இந்த பாதை வந்து நாங்கள் முன்னேறம் வந்த பாதை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கரடு முரடாக இருக்கிற மாதிரி இருக்குது. மழை பெய்து நிலத்தை அரித்து கொண்டு போயிருக்குது. மற்றது பெரிய கல்லுகள், அந்த கல்லுகளுக்கு மேலே ஏறி ஏறித்தான் இந்த இடத்துல மேலே போய் கொண்டிருக்கிறோம். இந்த மலையேறுற பாதைகளில் எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் போத்துகளும் பிளாஸ்டிக் சாமான்களும் தான் கூடுதலாக இருக்குது. இதில் கொஞ்சம் ஷாப்பாக போய்கொண்டிருக்கு மேலே மலை, அதாவது குத்துனா போய்கொண்டிருக்கு. ஒவ்வொரு படிகளும் மேலே மேலே காலை வச்சு ஏற வேணும். கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி பக்கம் ஏறி வந்துட்டோம் போலடா. இதில் முந்தி கடையை அல்லது ஏதோ வீடு மாதிரி இருந்திருக்கு. இது என்ன பாம்பு புத்து? பாம்பு புத்து போலடா. என்ன எப்படி இருக்கு? மலையேற சோமா இருக்கா? பரவாயில்ல. நீங்கள் ஃபஸ்ட் டைமா? ஆ ரைட். வயது குறைவாக இருக்கைக்குள்ள படவண்டு போயிடலாம் மேலே.
இதை நீ மெல்ல மெல்ல ஏறினாலும் ஆனால் உடம்புக்கு நல்லது. ஏறி போட்டு வீட்டை போனால் உடம்பு கொஞ்சம் மாதிரி
ஓ, அவசரப்பட்டு ஏறாமல் ஆறுதலாக நின்று போனால்
யூஸாக இருக்கும், லேசாக இருக்கும், வேர்வையெல்லாம் ஓடி.
ம்
அதான் ஏறுறது ஆரோக்கியத்துக்கு நல்ல, உடம்பு ஆரோக்கியத்துக்கு இறைவனையும் நெஜா போட்டு சரிதான்.
ஆ சரியா. நீங்கள் இப்போ எவ்வளோ ஆர்த்தி புற வாரியல்?
நாங்களே அதிகம் வருஷம் வருஷத்தில் ஒருக்கா வர்றாங்க, வருஷத்துக்கு ரெண்டு தரம் வர்றாங்க.
வாருங்களா? ஆ சரி சரி.
இன்றைக்கு நாங்கள் வைகாசி விசாகத்துக்கு வர்றாங்க, ஒரு வருஷம் வர்றாங்க.
ஆ ஆ ஆ
இன்றைக்கு
நேற்று சனிக்கிழமை புரட்டாசி சனி இல்லை, ரெண்டாம் சனியா?
ஓ சொன்னாங்க இவர்கள் கேட்டால் போல இல்லை சரி வாரம்
ஆ இவங்க வெளியில் எங்கேருந்து வந்தவையோ?
இல்லை எங்கே சொந்த கடைசி இல்லை கடையில் பிள்ளைகளுக்கு நேர்த்தி அளவு செய்துட்டு என்ன பாருங்க கொண்டு கூப்பிடுறோம்.
ஆ ஆ சரி சரி சரியா.
எனக்கு அரோகரா குத்துட்ட வேல்.
அரோஹரா. ஹலோ ஹலோ, இங்கே பாரு.
இங்கே பாருங்க, பார்க்குறாரா?
கேட்க மாட்டியா? இதுக்கு மேலே இல்லை, போக இடம் இல்லை. ஐயோ ஐயோ, சரியா வந்துட்டா.
கெரியா வந்துட்டோம் போட.
ஒன்றா மத்தியானம் காமத்தியம் இருந்தது, கழிச்சா ஒரு மத்தியானம் இந்த நடை.
ம்
ஐயோ ஐயோ, நான் ஸ்லிப்பர் இல்லாமல் நடக்கணும் வந்தேன் நான். ஓ, அதான் பலன் கூட.
ம் இல்லை இல்லை, சிலிப்பர் போடக்கூடாதுன்னு வெளியில் எழுதி கிடக்கு. இந்த நாங்கள் மலை அடிவாரம் இருக்கல்லோ, அதிலே எழுதியிருக்கணும், ஸ்லிப்பர் போட்டுக்கொண்டு மேலே போகக்கூடாது.
அதுதான் அதான் உண்மையாவா?
ஓ, எழுதியிருக்கணும்.
ஓ, நான் இங்கே போவேன். நான் இங்கே மதுரை மேலே மாமணி, மதுரை மேலே இந்தியாவுக்கு அது பட்டி சணல் ஓகே சுடும்.
மதுரை மலையா? ஓ, அது நீங்கள் போன டைம் அப்படியான டைம்.
அப்படி அது கொதிக்கும்.
ஓ, இங்கே இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த வெதர் கொஞ்சம் பரவாயில்ல இருக்கிறபடியால் பிரச்சனை இல்லை, வெயில் இல்லை.
அப்படி நான் அப்படி அது கொதிக்கும். அதான் 6 மணிக்கு, அதான் 6 மணி வரைக்கும் இருந்தாங்க.
எல்லாரும் இங்கேயும் அப்படித்தான். ம் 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 நீங்கள் கீழே இறக்கி 6 மணிக்கு.
10 மணிக்கெல்லாம் போயிடலாம். 6 மணிக்கு வந்து வேனில் வந்து நாங்கள் 6:15க்கு ஏற்று.
ஆ சரி, ஏற துவங்கிட்டீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஏறி முடியும்.
ஒரு பிடிச்சி பாருங்க,
எவ்வளோ நேரம் எடுத்துருக்கு இப்போ?
இருந்ததெல்லாம் கழிச்சா ஒரு மணி தான்.
ஒரு மணித்தி அந்த இருந்திருந்து வந்த ஸ்லோவாக அந்த விட்டால் ஒரு மணித்தியான்.
கழிச்சால் ஒரு மணி தான், நட ஒரு மணி தான். பெரிய பெரிய தூரம் இல்லை, அது கொஞ்சம் தூரம் தான் அந்த ஏற்றம்.
சில இடங்களில் அது ஷாப்பாக மேலே ஏறுது. அந்த இடங்களில்
அதை தவிர மற்றபடி நார்மலாக போகுது.
இங்கே இவர் ஒருத்தர் இங்கே நிற்கிறார்,
ஐயா சித்தப்பு என்ன சோமா சித்தப்பு பணம் எடுக்கடா.
அதுக்கு தான் போஸ்ட் கொடுக்குறார் உடம்பு.
சித்தப்பு சிரி, ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல். அது பிடிக்காது.
அதில் ஒரு வெற்ற முகம் சிவப்பாக இருக்குது, வெற்ற முகம் கிட்டத்தட்ட ப்ரௌன் மண்ணிறத்தில் இருக்குது.
ம்
இதில் போட்டிருக்கிறேன் பாருங்கோ, சகல குப்பைகளையும் தொட்டிக்குள் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ம் அப்படி படியாக கொடுக்காங்க.
தொட்டியை காணே இல்லை,
தொட்டியை காணுங்க, மேலே தொட்டி இருக்கு ஐயா.
தொட்டி தொட்டி இருந்தால் தொட்டிக்களோ. இங்கே இவற்றை மொத்த பாருங்க, இது கருப்பு.
இது வேறு இனம், அது வேறு இனம்.
அதுதான் இதில் அதுக்கு சொல்ல அவ சொல்கிறான் என்னென்றால் அது முகத்துக்கு குங்குமம் சந்தனம் பூசிக்கணும்.
இது இது
மலை உச்சியில் எங்களை வரவேற்பது போல் இவர்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறார்கள். இவர்களுக்கு கேம தெண்டைப்பா, அதாவது சாப்பாடு கொடுக்க வேண்டாம் என்று சிங்களத்தில் போட்டிருக்கணும். இது கதிரமலை கந்தனின் உச்சியில் இருக்கின்ற ஆலயம்.
கதிரமலையின் உச்சியில் இருக்கும் பிரதான முருகன் ஆலயத்தை நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே எங்கள் முறைப்படிதான் அர்ச்சனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இங்கு விக்கிரகங்கள் ஒன்றுமில்லை. முருகனும் வள்ளி தெய்வானையும் உருவங்களை வரையப்பட்ட திரைச்சியிலே தான் நாங்கள் பார்த்து வணங்கக்கூடியதாக இருக்கிறது. சில ஐயமார்கள் மந்திரம் சொல்லி பூஜை செய்கிறார்கள். சிலர் வாயை கட்டிக்கொண்டு, அதாவது வாய்க்கு ஒரு துணியால் கட்டிக்கொண்டு பூஜை செய்வதை இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த திரைக்குத்தான் தீபம் காட்டிவிட்டு எல்லோருக்கும் விபூதி கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த அர்ச்சகர்.
சரண்யாய நமஹ.
கதிரமலை உச்சியிலிருந்து கீழே பார்க்கும்போது பச்சை பசலென தோன்றும் இயற்கையின் எழில் மனதை தொடும்படியாக இருக்கிறது. இனி இங்கே என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். கதிரமலை புண்ணிய பூமியின் முக்கியத்துவம். கதிராமக்கந்தன் இலங்கைக்கு வருகதைந்த வேளை உயிருடன் வாழ்ந்த இடம் கதிரமலை என கருதப்படுகிறது. அதாவது கதிராமக்கந்தன் இலங்கைக்கு வருகதந்து இங்கே உயிருடன் வாழ்ந்த இடம் கதிரமலை என கருதப்படுகிறது. துட்ட கைமுனு மன்னர் இலங்கை கைப்பற்றும் முன்னர் கதிராமம் வந்து கதிராமக்கந்தனுக்கு ஒரு நேர்த்திக்கடன் வைத்தார். அதாவது இலங்கையை கைப்பற்றினால் தான் இதில் ஒரு கோவில் கட்டுவதாக நேர்த்தி வைத்தார். அதேவாறு இலங்கையை கைப்பற்றிய பின்னர் இங்கே கதிரமலையில் முருகன் கோயிலை கட்டினார் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் போட்டு ஸ்ரீ விஷ்ணு மகாதேவாலயான்னு போட்டிருக்கு.
இது விஷ்ணு மகாதேவாலயம் தான்.
ஆனால் இருக்கிறது அம்மன் மாதிரி இருக்கு.
அம்மன் மாதிரி சங்கு சக்கரம் எல்லாம் வச்சு அம்மன்.
இதுதான் அந்த உச்சியில் இருக்கிற விஹாரை. விஹாரையை புதுப்பித்து நல்ல வடிவாக கட்டியிருக்கிறார்கள். இந்த இடம் மிகவும் அமைதியாக காணப்படுகிறது. பலர் வந்து புத்தபிரானை வணங்கி செல்வதையும் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்துல கீழே இருந்து இந்த வாகனத்தில் வாராக்கள் எல்லாம் அந்த ரங்குற போல இருக்குது. இதில் ஒரு மணி ஒன்றுக்கு கீழே கோழிகள் கணக்கு நிற்கிது. கீழே இந்த கீழே இந்த இடத்துல கணக்கு நிற்கிது. இப்போ இதுலேயே ஒரு 7-8 கோழி நிற்கிது. எல்லாம் சேவலாக இருக்குது. முருகனுக்கு பிடிச்ச சேவலண்டோ தெரியல. இங்கே வேறு ஹலோ, இங்கே வேறம், இங்கே வேறம், இங்கே வேறம். இந்த உச்சியில இருந்து அநேகமாக எல்லா பக்கத்தையும் பார்க்கலாம். இது வந்து உச்சியிலேருந்து இன்னொரு பக்கத்தில் இயற்கையின் அழகை அப்படியே ரசித்து கொண்டே இருக்கலாம். அப்படியான காட்சிகள். இந்த மலையில் இருக்கிற நவக்கிரகங்களை நாங்கள் பார்க்குறோம். 9 கிரகங்களையும் இந்த சின்ன ஒரு இதுக்குள்ளே வச்சுக்கணும். மலை உச்சியில் இருக்கிற நவக்கிரகங்கள் இந்த தோற்றம். இதுதான் இந்த உச்சியில் இருக்கிற சிவன் கோயில், இல்லை ஈஸ்வரன் கோயில் என்று போட்டிருக்கு. இது மலை உச்சியில் ஒரு வேலொன்று இருக்குது. இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னால் இருக்குது. இது மலை உச்சியிலேருந்து கீழே உள்ள தோற்றம். இங்கே குரங்குகளை தாராளமாக பார்க்கலாம், கணக்கு நிற்கிது. மலை உச்சி என்றபடியால் அந்த ஆக்கெல்லாம் சாப்பாடு போடணும். அப்போ அவைகள் இங்கே கூடுதலாக நிற்கணும் இந்த இடத்துல. இப்போ நாங்கள் கீழே இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். மேலே வந்து சுவாமி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு நாங்கள் இப்போ கீழே போய் கொண்டிருக்கிறோம். சில குரங்குகள் கேட்கு, உங்களோட கிடக்கிற தந்துட்டு போங்க.
ஐயா, என்ன கஷ்டமாக இருந்தாலும் எங்களை வர வச்சுட்டு ஐயா, எவ்வளோ கஷ்டப்பட்டோம். என்னம்மா போகணும் போகணும் என்ன பதறு.
அங்க இருந்து வந்தோம். அவரை இங்கனைக்கு பார்த்து கலைக்கிறாரு. அங்க இருந்து வந்துட்டோம்.
එන්න කියන්නේ. එන්න කරන්දේ කියන්නේ. ඈ නෙක්ස්ට් එක. ඈ කාටද? ආ යා. යා නෙක්ස්ට් එක කරන්න. දෙන්නටම බොන්න.
கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்கு.
கிட்ட வந்துட்டியா?
இது பெரிய கஷ்டம்
இது நல்ல உடம்புக்கு நல்லா.
மனசுக்கும்.
வாங்கி குடிக்குதாண்டி.
எனக்கு ரங்கு ராம் பெரிய பெரிய கஷ்டமாக.
இறங்கி கொண்டிருக்கும் பொழுது பெரிதாக களை தெரியவில்லை, வேகமாக இறங்கக்கூடிய இருக்கிறது. ஹலோ, இங்கே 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 வேறும்.
அவனி இன்னலு பவனி பவனி.
இப்பொழுது ஏறிக்கொண்டிருக்கிறவர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். எல்லா விதமான மதத்தவர்களையும் இங்கே காணக்கூடிய இருக்கிறது. அத்துடன் சிறுவர்கள், வயோதிபர்கள், அப்படி என்று எல்லா விதமான ஆட்களையும் இங்கே நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் அடிவாரத்திற்கு கிட்டவாக வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்தில் நாங்கள் இறங்கிவிடலாம். இது கதிர்காமம் மலைக்கு ஏறுறதுக்கு நுழைவாயில் இருக்கிற கடைகளை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம்.